ஓம் நம சிவாய. ஆனாய நாயனார். இவருடைய குரு பூஜை கார்த்திகை மாதம் வருகின்ற ஹஸ்த நட்சத்திரத்தில் ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவர் பிறந்தது சோழ நாட்டில் இருக்க மேல்மண்ட நாடு அப்படிங்கிற இடத்துல திருமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தான் அவதரித்தார். இவர் பிறந்தது ஆயர்குலம். ஆயர்குலத்தின் குலதெய்வம் இல்லை வழி வழியாக அவங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு வர்றது கண்ணனை தான். ஆனால் இவருக்கு பிடிச்சதோ சிவபெருமானை தான். அதனால் சிவபெருமான் மீது அதீத அன்பால் சிவபெருமானையே வழிபட்டுட்டு வந்தார். யாரும் தடை சொல்லலை. இவருடைய அன்றாடம் வழக்கம் என்ன அப்படின்னா கடமை, அவர்கிட்ட இருக்க மாடுகள், ஏன்னா ஆயர்குலம் அப்படின்னாலே மாடுகளை மேய்ப்பாங்க இல்லையா, அந்த மாடுகளை கொண்டு போய் மேய்க்கிறது தான் இவருடைய அன்றாட கடமை. போகும்போது இவர் தனியாக போக மாட்டார். தன்னுடைய நண்பர்களையும் சேர்த்துக்கிட்டு தான் வளர்க்கும் மாடுகள், அவங்களுடைய மாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்த்துக்கிட்டு கொண்டு போய் ரொம்பவும் கனிவோட அக்கறையாக எல்லா ஜீவன்களையும் பார்த்துப்பார். ஏன்னா இது உன்னுடைய மாடு, இது என்னுடைய மாடுன்னு பிரித்து பார்க்கறதெல்லாம் கிடையாது. எல்லா ஜீவன்களும் அவருக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்பாக பார்த்துப்பாரு. போகிற வழியில் இப்போ ஒரு கொன்றை மரம் அந்த மாதிரி ஒரு மரத்தையோ இல்லை சில பூச்செடிகளை பார்த்தாலோ அவையெல்லாம் நமக்கு பூச்செடிகளாகவும் மரங்களாகவும் தெரியும். ஆனால் இவருக்கு அவை அனைத்தும் சிவலிங்கங்களாக தான் காட்சி தரும். உடனே சிவலிங்கங்களாக நினச்சி அவருக்கு காட்சி தரும்போது ரொம்பவும் பணிவோடும் அன்புடனும் அதை வணங்கிடுவார். இவர் எப்படி சிவபெருமானை வணங்குவார் அப்படின்னா, இவர் அருமையாக புல்லாங்குழல் இசைப்பாராம். புல்லாங்குழல் இசைக்கிறதே ரொம்ப ஒரு கடுமையான ஒரு செயல்தான். ஏன்னா அது நம்ம காற்றுனால இயங்கக்கூடிய கருவியாக இருந்தாலும் ஒரு ஒரு ரொம்பவும் கடுமையான முயற்சியால் மட்டும்தான் திறமையாக வாசிக்க முடியும். அந்த புல்லாங்குழலில் பஞ்சாட்சர மந்திரத்தை ரொம்பவும் அருமையாக ரொம்ப எளிமையாக மற்றவங்களுக்கு புரியும்படியும் இனிமையாக வாசிப்பாராம். இவர் வாசித்தாலே எல்லா ஜீவன்களும் மைமறந்து அவரையே கேட்குமா. அந்த மாடுகள் எல்லாம் எதுக்காக கொண்டு போகிறாங்க? புற்களை மேயறதுக்காக தானே. ஆனால் இவர் வாசிக்க ஆரம்பித்தா அவங்க எல்லாத்தையுமே மறந்துட்டு எப்படி கண்ணன் குழல் ஊத ஊத அந்த மாடுகள்லேருந்து ஆயர் குலத்தில் இருந்த எல்லாரும் கோபியர்கள் எல்லா உயிர்களும் மெய் மறந்து நின்று போய் அவருடைய இசையை கேட்டதோ அதே மாதிரி எல்லாரும் மெய் மறந்து இவருடைய இசைக்கு அடிமையாயிடுவாங்களாம். இவர் தான் எல்லா ஜீவன்களையும் ஒன்றா பார்த்துப்பாரே. அதனால் சில மாடுகளெல்லாம் கொஞ்சம் வம்பு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்க மாடுகளை கூட இவர்கிட்ட கொண்டு வந்து விட்டுடுவாங்களாம். ஏன் அப்படின்னு இவருடைய இசையை கேட்டாதான் எல்லாமே மெய் மறந்து நின்று போயிடுதே, அதனால தான். ஆமாம், எல்லா மாடுகளும் சேட்டை செய்கிறதெல்லாம் விட்டுட்டு இவருடைய இசையில் ரொம்பவும் அமைதியாக நின்று மெய் மறந்து அவங்களும் சிவபூஜை செய்கிறாங்க போல இருக்கு.
ஆமாம், விளையாட்டாக சொன்னாலும் அதுவும் உண்மைதான். அந்த மாதிரி இசையை கேட்க ஆரம்பிச்சிடுவாங்களாம். இசையாலே இறைவனை அடைஞ்ச நாயன்மார்னா அது இவர் தான். பஞ்சாட்சர மந்திரத்தை அவ்வளோ எளிமையாக புல்லாங்குழலில் ஊதி ஒரு இனிமையான இசையாக உருவாக்கிட முடியாதாம். அது ரொம்பவும் கடினமான செயலாம். அதுக்கு மிகுந்த மிகுந்த கடுமையான பயிற்சி வேணுமா. ஆனால் இவர் சிவபெருமான் மீது கொண்ட அலாதி அன்பாலும் தீவிர பக்தியினாலும் அது இவருக்கு எளிதாகவே அமைஞ்சிருக்கு. ஒரு நாள் வழக்கம் போல் தன்னுடைய கடமையான மாடு மேய்க்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. எவ்வளவு நாள் தான் நான் இப்படியே இருப்பேன், என்னை எப்போ தான் வந்து ஆட்கொள்வீங்க, என்னை உங்களோட கூட்டிகிட்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பில் சிவபெருமானை உள்ளம் உருகி வேண்டிக்கிட்டு தன்னுடைய கடமை செய்ய கிளம்பியிருக்காரு. மாடு மேய்க்கிறதுக்கு பசுக்களெல்லாம் கொண்டு போயாச்சு. பசுக்களை, கன்றுகளை, காளைகளை எல்லாம் அதது இடத்துல விட்டுட்டு இவர் தன்னுடைய வழக்கப்படி புல்லாங்குழல் இசைக்க ஆரம்பிக்கிறாரு. மெய் மறந்து இசை வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அவ்வளோ அன்பு. இவருடைய இசையினாலும் பக்தியினாலும் எல்லா பொருட்களும் எல்லாம் மெய்மறந்து மட்டும் கேட்கல, தன்னை அசைகிறது அவங்களுடைய செயலையே மறந்துடுறாங்க. எல்லாம் மெய் மறந்து ஸ்தம்பித்து இந்த உலகமே ஸ்தம்பித்து போய் அப்படியே நிற்கிது. என்ன செய்யறதுனே தெரியல. உலகமே ஸ்தம்பிச்சாச்சு. இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவனான சிவபெருமானுக்கு மட்டும் விதிவிலக்கா? இவருடைய அன்பான இசைக்கு மனமிறங்கி ஓடோடி வராரு பார்வதி தேவியோட. வந்ததும் சொல்றாரு, இவ்வளவு நாளாக நீங்கள் இங்கே இருந்து வாசிச்சது போதும், இனிமே எப்பவுமே உன்னுடைய இசையை நான் கேட்கணும், என் கூடவே வந்துரு. இதை தானே அவர் கேட்டுட்டே வந்தார். அந்த பாக்கியத்தை வரமாக கொடுத்தாச்சு. ஆனால் சிவபெருமான் மறக்காமல் சொன்னது என்னன்னா, அவருடைய இசையால் இந்த உலகமே ஸ்தம்பித்து மெய் மறந்து போயிருந்துச்சு இல்லையா, அவை அனைத்தையும் பழைய நிலைக்கு மாற்றிட்டு இயல்பான நிலைக்கு வர வச்சுட்டு என்னுடன் வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவரும் தன் இசையால் உலகத்தை பழையபடி ஏங்க வைக்கிறாரு. ஏங்க வச்சுட்டு சிவபெருமானுடைய திருவடி பாதத்தை என்றென்றும் பற்றி கொண்டு என்னாலும் அவருடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றுட்டாரு. இது ரொம்பவும் ஒரு அற்புதமான செயல் இல்லையா? பாருங்க, இறைவனுக்கு நம்ம விலை உயர்ந்த பொருட்களால் அர்ச்சித்து பூஜை செஞ்சாதான் அவர் காட்சி தருவாரா? கண்டிப்பாக இல்லை. உள்ளன்போடு செய்கிற பூஜையை கண்டிப்பாக கடவுளை. உண்மையான அன்பும் பக்தியும் தான் ரொம்பவும் முக்கியம். நம்மளுடைய பக்தியை எந்த விதத்தில் வேணால் காட்டலாம். குழந்தைக்கு சோறு கூட்டுற மாதிரி அன்பாக உணவு கொடுத்து காட்டலாம். இல்லை அவரை அலங்கரித்து பார்த்து அன்பை காட்டலாம். இல்லை அவருக்கு பிடித்தமான இசைகளை அவருக்கு பிடித்தமான வகையில் இசைத்து அதன் வழியாகவும் இறைவனை அடையலாம். அப்படிங்கிறதுக்கு உதாரணம்தான் ஆனாய நாயனார்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.